Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு முட்டை தொக்கு செய்யலாம். நம்ம குயிக்காக செய்யக்கூடிய ஒரு முட்டை தொக்கு ரெசிபி தான் உங்களுக்கு நான் சொல்லி காட்ட போகிறேன். அதுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து ஒரு நாலு முட்டை தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ பாயில் பண்ணி அதை உரித்து வச்சுருங்க. தோலை எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் ஹீட் ஏறுறதுக்காக நான் வாஷ் பண்ணி இப்போ வச்சுட்டேன். இப்போ ஹீட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன எடுத்து வச்சுருக்கிறேன்னா கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு சின்ன துண்டு வந்து அன்னாச்சி பூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிராம்பு தான், அவ்வளோதான். நீங்கள் இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். அதனால் நான் இது சேர்க்குறேன். இதில் சேர்த்துடலாம். இந்த பட்டை இதுவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதுலேயே நான் கொஞ்சமாக கடுகு, இப்போ ரெண்டுமே அது ஈவனாக பொரிஞ்சிடும். அதனால் நான் இப்போ போடுறேன்னு நினைக்காதீங்க, அது பொரிஞ்சிடும். இப்போ இருந்தால் கடுகு சேருங்க, இல்லை வேண்டான்னா விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து தேவைக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். அது கூடவே கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். இப்போது நல்லா வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து நல்லா வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, ரெண்டு தக்காளி நான் அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டை தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு அதை இப்போயே போட்டுறேன் நான். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து கொஞ்சமாக காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், அடுத்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், ஹோம்மேட் மசாலா எங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி உட்டன் ஸ்பூனில் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக அவ்வளோதான், இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு, ஏன்னா அந்த மசாலா கருகாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து, நான் இந்த சின்ன கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம இதை அப்படியே கலந்து விட்டுறலாம்.
முட்டை தொக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கெட்டியமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பிசைஞ்சு சாப்பிடும்போது. இது வந்து நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். சைடிஷாக செய்யும்போது இந்த மாதிரி தான் செய்யணும். ஒரு சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி முட்டை தொக்கு பண்ணலாம். இல்லை ரசம் சாதத்துக்கு இந்த மாதிரி முட்டை தொக்கு பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருக்கோ அது மாதிரி பண்ணுங்கள். இப்போது இது மண் சட்டினால இது வந்து குயிக்காக வந்து திக்காயிக்கும். அதனால நான் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் கூட எனக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நாலு முட்டையை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம், கட் போட்டுக்கலாம். எப்படின்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் போட்டு இப்போ சேர்த்துட்றேன். நீங்கள் பாதியாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் சும்மா வந்து ரெண்டு பக்கம் ஒரு கோடு மட்டும் போடுறேன். நீங்கள் இதே கூட பாதியாக கூட போட்டு கூட சப்பாத்திக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். நல்லா சைடிஷ் இது சூப்பராக. அவ்வளோதான், நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், சூப்பராக நம்ம குயிக்காகவே ரெடி பண்ணிட்டோம். இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி விட்டோம்னா நல்லா இந்த மசாலாலாம் அதில் அந்த கோடு போட்டதில் நல்லா கா அந்த காரம்லாம் வந்து முட்டையில் இறங்கிடும். இப்போ அடுத்ததாக ஃபைனலாக நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன் நான். சூப்பர் சுவையான வந்து ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை தொக்கு பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.